ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாக்டர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவங்க வந்து ஆசிரியர்களுக்காக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவர் ஐயா அவங்க கொடுத்துருக்கிற அந்த அறிக்கையை நம்ம பார்த்துடலாம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அடுத்த 5 ஆண்டுகளில் ஓய்வு பெறுவோரை தவிர மற்ற அனைத்து ஆசிரியர்களும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2011க்கு முன் பதிவு மூப்பின் அடிப்படையில் பணியில் சேர்ந்த 1.5 லட்சம் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். ஓய்வு பெற 10 ஆண்டுகளே இருக்கும் நிலையில் ஆசிரியரின் வேலையை பறிப்பது வாழ்வாதாரத்தை பறிப்பதாகும். அவர்களின் பிள்ளைகளின் உயர் படிப்பு, திருமணம் ஆகியவை பாதிக்கப்படும். எனவே தமிழக அரசு உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.